வந்து கா.சு.வேலாயுதன் எழுத்தாளர். அவர் வந்து ஒரு எழுத்தாளர் மட்டுமில்லை, பத்திரிகையாளர் கூட. நிறைய பத்திரிகையில் அவர் மூத்த பத்திரிகையாளர். ஆனந்த விகடன், அதுக்கப்புறம் இந்து தமிழ் திசை அப்படின்னு எல்லா பத்திரிகைகளையும் வேலை பார்த்தவர். அதுக்கப்புறம் வந்து இப்போது ஃப்ரீலான்சராக இருக்கார். ஃப்ரீலான்சர்னால் எங்கேனாலும் அவர் எழுதி அனுப்பலாம் இப்போ, அது மாதிரி. அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய நாவல்கள் எழுதிக்கிட்டு இருக்காரு. இப்போ அதுக்கெல்லாம் இந்த உலகளாவிய அளவுக்கு அவருக்கு பரிசுகள் வாங்கின ஒரு எழுத்தாளர். அவர் வந்து நம்ம படிப்பகத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஒரு நாளைக்கு வந்து படிப்பகத்தை பார்க்கணும் சார் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடக்குது சார், நீங்கள் வந்து ஒரு எழுத்தாளுமை, நீங்கள் அந்த வகையில் என்ன உங்களுக்கு எங்கள் படிப்பகத்தை சார்ந்த அல்லது அவங்க வந்து அந்த சிகரங்களை நோக்கி வர்ற அவங்களுக்கு நீங்கள் சொல்லணும் சார் அப்படின்னு சொன்னதுனால அவங்க வந்திருக்காங்க. கோயம்புத்தூரை சேர்ந்தவர், எழுத்தாளர், பத்திரிகையாளர், பேச்சாளரும் கூட தான். அதனால் நீங்கள் என்ன எழுத்து சம்மந்தமாக எனக்கு அந்த ஆர்வம் இருக்குது, எப்படி எழுதணும், அப்புறம் ஒரு மிகச்சாதாரண குடும்பத்திலிருந்து உயர்ந்திருக்கிறவர் அவர். அதனால் அந்த மிகச்சாதாரண குடும்பம் எப்படி உயர முடியும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் நல்லா கற்றுக்க. சார் உங்க பார்வை.
அனைவருக்கும் வணக்கம். மிகச் சாதாரண அப்படின்னு சொன்னாங்கல்ல, நீங்கள் எத்தனை பேர் கல்லூரியிலிருந்து வந்தவங்க? கை உயர்த்துங்க. அடையப்பா, கல்லூரியிலிருந்து, பள்ளியிலிருந்து வந்தவங்க, 11th 12th படித்தவங்க. உங்கள் அளவில் தான் நான் படிச்சிருக்கேன். கல்லூரிக்கு போகவே இல்லை. கல்லூரிக்கு இது மாதிரி பேச போயிருக்கேன். ஒரு நான் 10-100 கல்லூரிகளில் பேசியிருக்கேன். அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு நம்பிக்கை வரும் அப்படிங்கிறதுக்கு தான். நீங்கள்லாம் கிட்டத்தட்ட என்னோடய படிப்புக்கு வந்துட்டீங்க, கல்வி படிப்புக்கு. இதுக்கு மேலே போனால் ஐயாவாட்ட ஐபிஎஸ் ஆகலாம், ஐயாவாட்ட ஐஏஎஸ் ஆகலாம், முயற்சி தான். ஆனால் இப்படியே இருந்துட்டோம்னா என்ன ஆகிறதுங்கிற ஒரு பயம், நெகட்டிவ் தாட்டு எல்லாருக்குமே இருந்துகிட்டு இருக்கும். அந்த நெகட்டிவ் தாட்டுக்கு தான் நான் வந்திருக்கேன். பாலா படிப்பகம் பாலு ஐயா நினைவாக அவர் உருவாக்குனது. அவர் தந்தை மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காருங்கிறது அவர் இறந்த போது அவர் எழுதின ஒரு முகநூல் பதிவு பார்த்துட்டு நான் நெகிழ்ந்து போய் ஒரு 5-6 பக்கத்துக்கு வரக்கூடிய ஒரு கட்டுரையை முகநூலில் எழுதினேன். முகநூலுங்கிறது ஃபேஸ்புக் உங்களுக்கெல்லாம் தெரியலையா? அதை அப்படியே எடுத்து அந்த 16ஆம் நாள் வந்து பண்ணுவாங்க இல்லையா அப்பாவுக்கு, அது அந்த கொரோனா காலத்தில் அவர் எவ்வளோ வருது பட்டிருப்பாருன்னு பாருங்கள். அந்த கொரோனா காலத்தில் அவர் அடக்கம் பண்ணுறதுலேருந்து அவ்வளோ பிரச்சனை சந்தித்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து எவ்வளவு இயல்பாக எளிமையாக நம்ம நிலைக்கு இறங்கி அந்த விஷயத்தை ஒரு ஃபேஸ்புக்கில் எழுதுறாருன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ மனவழியோடு இருந்திருப்பாருன்னு. அந்த மனவழியோடு எழுதுனதுக்கு நான் ஒரு எதிர்வினையாற்றி ஒரு கட்டுரை எழுதுனது, அதை எடுத்து 16ஆம் நாள் சடங்கும் போது சிந்தையில் எம் தந்தைன்னு ஒரு புத்தகத்தை வெளியிட்டார் ஐயா. அது எல்லாத்து கையில் இருக்கான்னு தெரியல. அந்த புத்தகத்தில் அநேகமாக அதிகமாக எழுதணும்னு நானாக தான் இருக்கேன். அந்த கட்டுரை அப்படியே பிரசுரிச்சிருந்தார். அது மட்டும் இல்லை, அந்த புத்தகத்தை ஒரு வருஷம் கழித்து வெளியிட்டு உங்களை மாதிரி உள்ள ஒரு ஆயிரக்கணக்கான பேருக்கு அந்த புத்தகம் எல்லாத்துக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கட்டுன்னு எல்லாத்துக்கும் ஃப்ரீ காப்பீஸாக கொடுத்தார். தனிச்சுற்றுக்கு மட்டும்னு போட்டு அந்த புத்தகத்தை. அந்த புத்தகத்தை கொடுக்கறதுக்கு அந்த வெளியீட்டு விழாவில் பேசுறதுக்கு என்னத்தான் கூப்பிட்டுருந்தார் கோயம்புத்தூரில். அது மட்டும் இல்லை, பெண்மை வாழ்க அப்படின்னு சொல்லி பெண்களை பற்றின உயர்வா, எனக்கு தெரிஞ்சு பெரியாரை தவிர பெண்களை அவ்வளோ உயர்வாக எழுதுனவங்கள சொல்ல முடியாது. இன்றைக்கி பெரியார் எப்படி எப்படியோ பேசுகிறாங்க, அது வேறு விஷயம். பெண்களுக்கான அத்தனை உரிமைகளையும் பேசின ஒரே ஒரு பெண்ணியவாதி ஒரு ஆண் பெரியார். அப்படிப்பட்ட இடத்துல நின்று அவர் வந்து கோயம்புத்தூரில் 4th பட்டாலியனில் பொறுப்பில் இருக்கும்போது பெண்மை வாழ்க அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அத்தனை காவல்துறையில் இருக்கக்கூடிய காவல்துறை பெண்கள் என்ன பாடுபடுறாங்க, அவங்களுக்கான கஷ்ட நஷ்டங்கள் என்னன்னு ஒரு தாய்மை உணர்வோட அதுக்குள்ளே இருந்து அந்த பெண்களுக்கு என்னென்ன பண்ணணும்னு அங்கே எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்துருக்காரு. அந்த அனுபவங்களை தான் பெண்மை வாழ்கன்னு எழுதியிருக்கார். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு பெண்கள் படக்கூடிய துன்பம் எவ்வளவோ பெண்கள் முன்னேறிட்டாங்க அது இதுன்னு சொன்னால் கூட, இன்னைக்கு பார்த்தா ஒரு கல்லூரியில் பெரிய அளவில் ஒரு கல்லூரிக்கு போனால் பள்ளிக்கூட கல்வியில் பார்த்தீங்கன்னா 5ஆம் கிளாஸ் வரைக்கும் பசங்களும் பெண்களும் ஈக்குவலாக இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பசங்க கொஞ்சம் கூடவே இருக்காங்க. 8th standard வர்ற வரைக்கும் பசங்க கொஞ்சம் கூட இருக்காங்க. 9th 10th வரும்போது பாதியாக குறைஞ்சிடுறாங்க. கல்லூரிக்கு வரும்போது இப்படி பாதியாயிடுறாங்க. அதுக்கு என்ன காரணம்? பெண்கள் வெறி கொண்டு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, இல்லை பசங்க விளையாட்டுத்தனமாக மாறிட்டாங்களா அப்படிங்கிறதால மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம். ஆனால் ஐயா கொஞ்சம் முந்தி பேசினார்ல, அவர் சொன்னார்ல, இணை ஆணையர் அவர் சொன்னார்ல, ஒரு இலக்கியவாதி அவர் சொன்னது இவருக்கு பயங்கர இன்ஸ்பிரேஷன் ஆகி அதுக்கு விளக்கம் கேட்கறதுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அந்த எழுத்தாளர் யாருன்னா சைக்கிள் டயருக்கு பஞ்சர் ஒட்டிகிட்டு இருக்கார். நல்லா கவனிக்கிறீங்க இல்லையா? ஏன்னா உங்கள் வாழ்க்கையிலிருந்து எடுக்கிறேன். பஞ்சர் ஒட்டிகிட்டு இருக்கார். அப்படி ஒரு பஞ்சர் ஒட்டிகிட்டு இருக்கக்கூடிய லெவலில் ஒரு லேத் பட்டறையில் வெல்டிங் ஒர்க் ஷாப்பில் வேலை செஞ்சவன் நான்.
17 வருஷம் பட்டறையில் வேலை செஞ்சுருக்கேன். 17 வருஷம் பட்டறையில் வேலை செஞ்சவனே கல்கிங்கிற பத்திரிக்கை உங்களுக்கு நல்லா தெரியும், பாரம்பரியமான அந்த பத்திரிக்கை. என்ன அந்த பத்திரிக்கைக்கு ஒரு நிருபராக 2 நிருபர் மட்டும்தான் அவங்க முதன்முறையாக அறிமுகப்படுத்துகிறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க ஆசிரியர் துணை ஆசிரியர் மட்டும்தான் இருந்து கதைகள் எழுதிட்டு இருப்பாங்க. புத்தகம்லாம் நீங்கள் படிக்கிறீங்களா? முதல்ல அதுக்குள்ளே வருவோம். பத்திரிகைகள் எல்லாம் எத்தனை பேர் கல்லூரியில் இருக்கிறவங்களாம் படிக்கிறீங்க? எத்தனை பேர் படிக்கிறீங்க சொல்லுங்கள் பாருங்கள். ரொம்ப கம்மியாக இருக்கு பாருங்க. 3 பேர் 4 பேர் படிக்கிறீங்க. டெய்லி பேப்பர் யாராவது பார்க்குறீங்களா? பெரிய வருத்தம். என்ன பிரச்சனைனா நம்மளுக்கு இப்போ எழுத்து ஆளுமைன்னு கொடுத்துருக்காங்க எனக்கு தலைப்பு. ஆளுமைனா என்ன? ஆளுமைனா உங்களை அடக்கி ஆள்றதா? ஆண்களை பெண்கள் அடக்கி ஆள்றதா? இல்லை பெண்கள் வந்து ஏய் வா உட்காரு, வீட்டுக்குள்ள உட்காரு, வெளியே வேணும் உன்னோட லொல்லெல்லாம் வச்சுக்க, இங்கே வந்து எனக்கு கட்டுப்பட்டு இரு, இல்லைன்னா நான் குழந்தைகளை தூக்கிட்டு எங்கள் அப்பன் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்களை பெண்கள் ஆள்றதா? ஆளுமைனா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் எல்லாமே கிடச்சிருது. 1008 கன்றாவி வர்றதுக்குள்ளே நல்ல விஷயங்கள் இதில் வருது. ஆளுமைனா என்ன? நம்மளை ஆக்கிரமிக்கிற ஒரு விஷயம் ஆளுமை பண்பு உள்ளதாக இருக்குது. இன்றைக்கி ஆளுமை அப்படின்னு பார்த்தா, எழுத்தாளுமை அப்படின்னு பார்த்தா, வாசித்தா நம்ம எழுத்து ஆளுமையாக மாறலாம். இதுதான் ஒரு வரலாறு. நம்மளை ஆக்கிரமித்து வச்சிருக்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு எது அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கைக்குள்ளே எல்லாமே ஆக்கிரமித்து வச்சிருக்கு. அதை விட்டால் நம்மளால் வாழவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கிறது எந்த ஒரு விஷயம்? Smart phone. இன்னைக்கு ஒரு அக்ரிணை பொருளாக ஆளுமையாக ஆண்டுகிட்டு இருக்கிறது ஸ்மார்ட் ஃபோன். எங்களை 40-50 வருஷத்துக்கு முன்னாடி ஆளுமையாக ஆண்டுட்டு இருந்தது புத்தகங்கள். இதுதான் வித்தியாசம். உங்களை புத்தக வாசிக்கலை புத்தக வாசிக்கலை வாசி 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 வாசின்னு திணிச்சா எப்படி வாசிக்க மாட்டீங்களோ அது மாதிரி அன்னைக்கு டே படி படி படின்னு சொன்னால் புத்தகங்களை, பாட புத்தகங்களை படிக்கவே மாட்டோம், கதை புத்தகங்கள் தான் படிப்போம். அப்படி ஒரு வாசிப்புக்கு சாண்டில்யனா, கல்கியா, அகிலனா, மூவாவா, இப்படி எங்கள் காலம் வந்து நீங்கள் எப்படி ஸ்மார்ட் ஃபோனுக்கு அடிக்டோ அது மாதிரி நாங்கள்லாம் புத்தகங்களுக்கு அடிக்ட்டு. இதுக்கு காரணம் நீங்கள் அல்ல, நானும் அல்ல, இந்த காலச்சூழல், டெக்னாலஜி அப்படி வளர்ந்துட்டு இருக்கு. இதுக்குள்ள நம்ம நல்ல விஷயங்களை எதை எடுத்துக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுதான் ஆளும், நம்மளை ஆளும்.
நான் வந்து எங்கள் வீட்டில் ஒரு 5-6 மாடு இருக்குது. அந்த மாடு போடுற சாணத்தை எல்லாம் உருட்டி மலை மாதிரி குவியும். அதெல்லாம் மாடு சாணம் போட்டு உருட்டி எருவு தட்டி வச்சு பார்த்துருக்கீங்களா? அந்த எருவு தட்டுறது ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான எரு தட்டி ஓட்டு மேலே வைப்பேன். இது என்னோடய வேலை. இப்போது 5வது 4வது படிக்கிற காலத்தில் அப்படி எரு தட்டி வைக்கும்போது அந்த தட்டி கொடுப்பாங்க அப்போ எங்கள் அம்மா. அப்போ நான் போய் அந்த பக்கம் உட்காந்து புத்தகத்தை படிச்சுட்டு இருப்பேன். இந்த புத்தகத்தை படிக்கும்போது பால் எடுக்கிறதுக்கு 2 பால்காரர் வருவாங்க. வீட்டில் ஒரு 5-6 மாடு இருக்கும். அந்த பால்காரர் வரும்போது எங்கள் அம்மா கிட்ட சொல்லுவாங்க, என்ன இவன் எப்போ பாரு புத்தகம் படிச்சுட்டு இருக்கான், இவன் புத்தகம் படித்து பைத்தியமாக போகிறான், இவனை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வை, புத்தகம் படித்தா புத்தி கட்டுரும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு போவாங்க. எங்கள் அம்மா சாத்துறதுக்கு துரத்து நான் ஓடி எங்கேயோ உட்காந்துட்டு அப்பவும் பெரிய பெரிய புத்தகம் எடுத்து படிப்பேன். அப்படி புத்தகம் எடுத்து படித்ததுனால தான் உங்கள் முன்னாடி இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கேன். பல கல்லூரியில் போய் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு எழுத்தாளராக இருக்கேன், ஒரு பத்திரிகையாளராக இருக்கேன். நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. அது மாதிரி அன்னைக்கு புத்தகங்கள் எப்படி நம்மளை ஆளுமைப்படுத்துச்சோ, எங்களை ஆளுமைப்படுத்துச்சோ, இதே ஸ்மார்ட் ஃபோன் கூட உங்களை ஆளுமைப்படுத்தி இருக்கிறதன் மூலமாக நீங்கள் எதிர்காலத்தில் இதை விட சிறந்த ஒன்றாக ஆக முடியும். ஏன்னா டெக்னாலஜி வந்து எதிர் வேலை செய்கிறதில்ல, நம்ம தான் எதிரான விஷயங்களை. அதாவது ஒரு புத்தகத்தில் நல்ல விஷயம் இருக்குது, கெட்ட விஷயம் இருக்குது. நல்ல விஷயங்களை படித்தா நல்லதாகலாம். ஒருத்தர் நல்ல வேடிக்கை சொன்னார், கவிதாசன், எங்கள் ஊர் கவிஞர் ஐயாக்கெல்லாம் தெரியும். அவர் மேடையில் சொன்னார், இங்கே உங்களை மாதிரி தான் எல்லாம் அரசு பள்ளி மாணவர்கள் வந்து ஒரு 500 பேர் 1000 பேர் உட்கார்ந்துருக்காங்க, நீங்கள் என்னவா ஆக விருப்பம்னு கேட்டார். இப்போ உங்களையெல்லாம் அப்படி கேட்டு சோதிக்கிறதுக்கு விரும்பலை. என்னவா ஆக விருப்பம்னு கேட்டபோது ஒருத்தர் டாக்டர் ஆவேனாரு, ஒருத்தர் என்ஜினியர் ஆவேனாரு, ஒருத்தர் வந்து வக்கீல் ஆவேனாரு, நீதிபதி ஆகணும்னாரு, ஒருத்தர் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா, இப்படியே பசங்கள்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. அதில் ஒரு பையன் மட்டும் நான் மனுஷன் ஆகணும் சார் அப்படின்னா. குட், எந்திரி அப்படின்னாரு. என்ன காரணம் அப்படின்னா, நீ டாக்டராகு, என்ஜினியராகு, வக்கீலாகு, போலீஸாகு, எதுவாக வேணா ஆகு, ஆனால் நீ மனுஷனா இருக்கணும். இல்லைன்னா உன் மனுஷன்னா மனிதாபிமானம் உள்ளவன், குரூரமானவன் இல்லை. மனுஷனா இருந்தீங்கன்னா தான், ஒரு மனுஷனா இருந்தால் தான் டாக்டரு நல்ல டாக்டராக இருக்க முடியும். ஒழுக்கமானவனாக இருந்தால் தான் நல்ல டாக்டராக விளங்க முடியும். இல்லைன்னா கிட்னி திருடி விற்று போடுவான். ஒரு ஒழுக்கமானவனா இல்லாத ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆனாக்க அவங்களும் தப்பு தப்பாக கேஸ் போட்டு நல்லவனையெல்லாம் பிடிச்சி உள்ள அடைச்சிருவாங்க. இப்படி அதனால எல்லாத்துக்கும் அடிப்படை நீங்கள் ஒழுக்கம், பண்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அப்போ நல்ல விஷயங்கள் எல்லா இடத்துலையும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் நம்மளுக்குள்ள எல்லா விஷயமும் இருக்குது. ஆனால் எந்த விஷயங்களை எடுத்துக்கிறோமோ அந்த பண்பு நம்மளுக்குள்ள ஆளுமையாக மாறும்.
நமக்கு எது பிடிக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு 10 கடை இருக்குது, 10 மளிகை கடை இருக்குது. ஆனால் நம்ம ஒரு கடைக்கு தான் போவோம். ஒருவேளை அந்த கடையில் இல்லைன்னா இன்னொரு கடைக்கு போவோம், 8 கடை புறக்கணிப்போம். ஏன் அந்த 2 கடைக்கு போகிறோம்னு நீங்கள் மனசால கேட்டு பாருங்க. கண்டிப்பாக அந்த 10 கடையில் 2 கடை மட்டும்தான் உங்களுக்கு பிடிச்ச பொருள் இருக்குது, பிடிச்ச தரத்தோடு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அது தரத்தோடு இருக்கோ இல்லையோ, அந்த அண்ணாச்சி, அந்த கடை அண்ணாச்சி நம்ம கிட்ட அன்பா பரிவா அக்கறையாக எடுத்து கொடுப்பார், ஒரு பொருளை கொடுப்பார். எல்லாத்துக்கும் மேலே இந்த இன் சொல் இருக்குல்ல, நல்ல சொல் இருக்கு இல்லையா, அது வந்து எல்லாத்தையும் வசீகரிக்கும். அப்போது இந்த 10 கடையில் 2 கடைக்காரரு கடைத்தன்மையில் ஆளுமை பண்புள்ளவங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படித்தான் ஆளுமைங்கிறது வருது. ஒரு நல்ல பேச்சாளர் பர்வீன் சுல்தானா பேசுகிறாங்கன்னாக்க அவங்களுக்குள்ள ஒரு ஆளுமைத்தன்மை இருக்குது. இத்தனை ஒரு பெரிய கூட்டத்தை கட்டி போடக்கூடிய திறன் வந்து ஒரு ஆளுமையாக இருக்குது. அந்த அந்த பேச்சிலேயே கவர்றது. சாலமன் பாப்பையா பட்டிமன்றம்னா போகிறோம், லியோனி பட்டிமன்றம்னா கேட்குறோம், பாரதி கிருஷ்ணகுமார்னா நல்லாவே அந்த பேச்சை கேட்குறோம். இதுக்கெல்லாம் காரணம் அவங்களுக்குள்ள பேச்சில் இருக்கக்கூடிய வசீகரம், ஆளுமை பண்பு. சரி, அவங்க என்ன கெட்ட விஷயங்களையா பேசுகிறாங்க? ரொம்ப நல்ல விஷயங்களை பேசுகிறாங்க. அதுக்கு நம்ம ஒழுக்கமாக இருந்தாகணும். அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கறது ஒரு எழுத்து ஆளுமைக்கான விஷயம். ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் இந்த மண்ணில் நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்துட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே கற்றுக் கொடுக்குற விஷயமா தான் ஆளுமை இருக்குது. இப்போ உங்கள் கூட எல்லாம் ஓடி ஆடிட்டு இருந்தேன், இந்த செல்ஃபோனை முன்னாடி வச்சேன், எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ வந்து உங்கள்கிட்ட மேடையில் பேசுகிறேன். இது ஏன், எதுக்கு இதை பண்ணணும்? நான் பாட்டுக்கு ஓரமாக உட்காந்துட்டு இப்போ வந்து பேசிட்டு போயிடலாம் இல்லையா? ஏன் போகலை? இன்னைக்கு ஸ்மார்ட் ஃபோன் ஆளுதுன்னு சொன்னீங்க இல்லையா? நான் இன்னைக்கு ஒரு புத்தகத்தில், நான் குமுதத்தில் எழுதும்போது 6.75 லட்சம் புத்தகம் பிரதிகள் அது விற்றுது. 6.75 லட்சம் பிரதிகள் 1 கோடி பேர் வாசித்தாங்க. அதாவது நான் சொல்கிறது 1999 2010 வரைக்கும் அதோட நிலைமை அதுதான். குமுதம் ரிப்போர்ட்டர்னு ஒரு பத்திரிகையில் எழுதிட்டு இருந்தேன், தொடர்ந்து எழுதிட்டு இருந்தேன். அது 2.75 லட்சம் பிரதி விற்றுது. அதோடைய வாசகர்கள் 40 லட்சத்துக்கு மேலே. கல்கி பத்திரிகையில் நான் போய் சேரும்போது அதோடைய சர்க்குலேஷன் 40,000. நான் போன பின்னாடி 1,10,000 காப்பீஸ் போச்சு. 1,10,000 காப்பீஸ் வந்து 10 லட்சம் பேர் வாசித்தாங்க. அப்போது இந்த 10 லட்சம் பேர் வாசிக்கிறது இருக்கு பாருங்க. இந்த 10 லட்சம் பேருக்கு நல்ல விஷயங்களை கொடுத்தால் ஒழிய அது எப்படி எடுபடும்? அப்படி வாசிக்கிற அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து பத்திரிகையில் எழுதணும். இப்போ உங்கள் விஷயங்களை நீங்கள் வெறுமனே 100 பேர் 150 பேர் இருக்கிறீங்க. இந்த விஷயத்தை நீங்கள் 100 பேர் 150 பேர் கேட்டுட்டா போதுமா? போதாது இல்லையா? இதை கொண்டு போய் சேர்த்துறதுக்கு குங்குமம், குமுதம், ஆனந்த விகடன் எல்லா பத்திரிகையும் இருக்குது. அந்த பத்திரிகைக்கு நான் எழுதுனா போடுவாங்க தான். ஆனால் போட்டால் எத்தனை பேர்த்துக்கு போய் சேரும்?
குறைஞ்சபட்சம் ஒரு இன்றைக்கி வந்து சர்க்குலேஷன் பார்த்தீங்கன்னா எல்லா பத்திரிக்கையுமே ஒரு 10,000 15,000க்குள்ளே குறைஞ்சிருச்சு. நான் பல லட்சம் பேர் பத்திரிகைகள் சொன்னது இன்றைக்கி வெறும் 10,000 8,000 5,000 2,000 பல பத்திரிக்கை காணாமல் போயிடுச்சு, பிரபல்ய பத்திரிகையெல்லாம். இன்றைக்கி எல்லாமே ஆள்றது ஸ்மார்ட் ஃபோன் மட்டுமல்ல, ஸ்மார்ட் ஃபோனுக்குள்ளே இருக்கக்கூடிய வலைத்தள உலகம். அந்த வலைத்தள உலகத்தில் ரொம்ப முக்கியமானது யூடியூப். இப்போ இந்த யூடியூப் எனக்கு ஒரு 6 மாதம் 7 மாதத்தில் 2.5 லட்சம் சப்ஸ்கிரைபரை கொடுத்துருக்கு. 2.5 லட்சம் சப்ஸ்கிரைபரை குறைஞ்சபட்சம் அதில் ஒரு 50,000 பேரை வந்து இதை பார்க்க வைக்க முடியும். பாலா படிப்பகம் வக்கம்பட்டியில் இருக்குது, இங்கே ஒன்று இப்படி உருவாகிருக்கு அப்படிங்கிறது வந்து நான் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எழுதணும்னா கல்கியிலையோ குமுதத்திலேயோ ஆனந்த விகடன்லையோ எழுதணும். எழுதுனா அந்த பத்திரிக்கை அதை எடுத்து படித்து பார்த்து இது வந்து பிரசுரிக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணி அதில் மொழிநடை இருக்கா அது இருக்கா எல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் சப் எடிட்டர் பார்த்து அவங்க பார்த்து இவங்க பார்த்து கடைசியில் எடிட்டுக்கு போய் அதுக்கப்புறம் அச்சில் வரணும். கிட்டத்தட்ட 2 வாரம் ஆகும். 99% நம்ம எழுதின கட்டுரைகளும் கதைகளும் பத்திரிகைகளில் புறக்கணிக்கப்பட்ட காலம் அது. நிறைய எழுத்தாளர்கள் எழுதி கொண்டே இருந்தார்கள். அந்த காலகட்டத்தை நாங்கள் எழுத போனோம். இன்றைக்கி வந்து வாசிக்கிற காலையில், அன்னைக்கு வாசிக்கிறதுக்கு கோடிக்கணக்கில் இருந்தாங்க. இன்றைக்கி வாசிக்கிறதுக்கு வெறும் சில ஆயிரம் பேர் இருக்காங்க. இன்றைக்கி எழுதுறதுக்கு பல்லாயிரம் பேர் இருக்காங்க. இந்த பல்லாயிரம் பேர் எதில் எழுத முடியும் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி யூடியூப், ஃபேஸ்புக் இதில் வந்து வலைத்தளங்களில் போது. முந்தானேற்று கூட வாசிப்பை பற்றி போட்ட ஒரு 500 லைக் போயிருக்கு, ஒரு 50,000 பேர் பார்த்துருக்காங்க. எப்படி அது சாத்தியம்? அப்போது அன்னைக்கு வந்து ஆசிரியர்கிட்ட கொடுக்கணும், ஆசிரியர் எடிட் பண்ணணும், புறக்கணிக்கணும் இப்படிங்கிற நிலை இல்லாமல் நீங்கள் பேசுகிறது, நீங்கள் எண்ணுவது, நீங்கள் எழுதுறது எல்லாமே வலைத்தளங்களில் நீங்கள் நேரடியாக பதிவு பண்ண முடியும். இந்த யூடியூப் எனக்கு சொந்தமானதில்லை, இந்த ஃபேஸ்புக் எனக்கு சொந்தமானதில்லை. பொதுவாக எல்லாரும் வேணால் உள்ளுக்குள்ளே போகலாம், எல்லாரும் எழுதலாம், உங்களுடைய கருத்துக்களை விதைக்கலாம். வெறுமனே ஃபோட்டோ போட்டு செல்ஃபி எடுத்து போட்டு டிக்டாக் போடுறது அல்ல அது. அதையும் தாண்டி ஒரு உருவம் உள்ளடக்கம் அதுக்குள்ளே இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் படிக்கிற காலத்திலேயே எழுதக்கூடிய திறனோ பேசக்கூடிய திறனோ மற்ற திறமைகள் எது இருந்தாலும் அதில் போட்டால் ஒவ்வொன்றுக்கும் டாலரில் தொகை வருது. படிக்கிற காலத்திலேயே இது எவ்வளோ பெரிய வாய்ப்பு. எங்களுக்கெல்லாம் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பாலா படிப்பகம் இங்கே இருக்குது, ஐயா இருக்கார், உங்களுக்கெல்லாம் அங்கே பெரிய ஸ்மார்ட் டிவி, பெரிய டிவி வச்சு இந்த பாடங்களை குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 எல்லாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதுறதுக்கு புத்தகங்களை வச்சு சொல்லிக் கொடுக்குற ஆளை வச்சு எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் எங்களுக்கு, நான் கோயம்புத்தூரில் ஒண்டிப்புதூர்னு ஒரு கிராமத்தை சேர்ந்தவன். இன்றைக்கி அது நகரமாயிருச்சு. அந்த ஒண்டிப்புதூருங்கிற கிராமத்தில் லைப்ரரி கிடையாது.
எங்கள் ஊர்லேருந்து சிங்கநல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது, 3 கிலோமீட்டர். அங்கிருந்து இருகூர் கிழக்கு இருக்குது, அது ஒரு 3 கிலோமீட்டர். இந்த 3 கிலோமீட்டர் போனால் தான் ஒரு லைப்ரரி பார்க்க முடியும். லைப்ரரி இல்லாத ஊரில் நான் எப்படி படித்தேன்? இப்படித்தான் டெய்லி, அதாவது 3வது 4வது படிக்கிற காலத்திலிருந்து குமுதம் ஆனந்த விகடன் பக்கத்து வீட்டில் படிப்பாங்க, கல்கி வாங்குவாங்க. இவங்களுக்கெல்லாம் கடையில் போய் அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்து கொடுக்கறது என் வேலை. அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வரும்போது நம்ம சும்மா வரமாட்டோம்ல, புரட்டுவோம்ல. புரட்டி பார்க்கும்போது ஒரு கார்ட்டூன் படம் இருக்கும், ஒரு சிந்துபாத் கதை, தினத்தந்தியில் சிந்துபாத் கதை இருக்கும், ராணியில் குரங்கு குசலான்னு ஒன்று இருக்கும், ஆமாம் குட்டி தீவை எட்டி பார்த்தேன்னு இலங்கையை பற்றி குறும்பூர் குப்புசாமின்னு ஒருத்தர் எழுதியிருப்பார், லக்ஷ்மி எழுதியிருப்பாங்க. இப்படிப்பட்ட கதைகளாக இருக்குது. அப்படியே பொம்மை பார்த்து பொம்மை பார்த்து பழகி எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி படித்து பெரிய பெரிய புத்தகங்களாக படித்து 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு கட்டுரை போட்டியில் உங்களை மாதிரி ஒரு கட்டுரை போட்டி வைக்கிறாங்க. அந்த கட்டுரை போட்டியில் 2ஆம் பரிசு வாங்குறேன். அதுதான் முதன் முறையாக நான் கட்டுரை போட்டி எழுதி பாஸ் வாங்கினது. இந்த கட்டுரை போட்டியில் ஒரு பரிசு வாங்கின உடனே தொடர்ந்து எங்கே கட்டுரை போட்டி நடந்தாலும் போயிடுவேன். அந்த மாவட்டத்தில் எங்கே கட்டுரை போட்டி நடந்தாலும் போயிடுவேன், எழுதுவேன். எந்த இடத்துலையும் வந்து திரும்பி பரிசு கிடைச்சதில்லை. அதுக்கு பின்னாடி 12ஆம் கிளாஸ் படிக்கும்போது தான் கட்டுரை போட்டியில் நான் எழுதுனதுக்கு தொடர்ந்து கட்டுரை போட்டி பரிசு கிடைச்சது. கட்டுரைகள் மட்டுமே எழுதின கதை எழுதிட்டு இருந்தான்னா இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா ரேடியோவில் வருது. ஆல் இண்டியா ரேடியோலாம் இன்றைக்கி ரொம்ப ஃபேமஸ். இன்றைக்கி டிவியெல்லாம் தூக்கி சாப்பிடக்கூடிய, இன்றைக்கி ஸ்மார்ட் ஃபோனை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு கோடிக்கணக்கான பேர் பார்த்தாங்க. அப்படிப்பட்ட ரேடியோவில் 18 17 வயசில் ஒரு கதை எழுதுகிறேன். +2 படிக்கும்போது கதை எழுதுனது. அது அப்போ வந்து ப்ராட்காஸ்ட் ஆகுது. 3 கதை ப்ராட்காஸ்ட் ஆச்சு. ஒரு கதைக்கு முதல்ல கொடுத்த தொகை 40 ரூபா முதல் கதைக்கு. ரேடியோவில் நீங்கள் போய் பேசுனீங்கன்னா தொகை கொடுப்பாங்க, ரொம்ப முக்கியமானது. அப்போ அங்கே ஒரு பரிசுங்கிற மாதிரி அது கிடைக்கும்போது, இதுவே 1994 95 இதே மாதிரி ரேடியோவுக்கு இது தூர்தர்ஷனுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறேன். முதன் முறையாக ஒரு டிவி வீட்டில் வாங்கி வைக்கிற சின்ன ஸ்மார்ட் டிவி, அதாவது அது என்ன சின்ன டிவி, அந்த டிவியில் பார்த்துட்டு தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சியில் பார்த்துட்டு ஒரு பெரிய கட்டுரையை எழுதிடுறேன். விமர்சனம் கடிதம் எழுதுறதுக்கு கட்டுரையை எழுதுகிறேன். அது 7000 சொச்சம் பேர் அந்த காலத்தில் கடிதம் எழுதியிருக்காங்க. அதில் சிறந்த கடிதமாக தேர்ந்தெடுத்து நடிகர் கமலஹாசன் விருது கொடுக்குறாரு. இது எங்கிருந்து புறப்படுது? 8ஆம் கிளாஸ்லேருந்து புறப்படுது. ஒரு கட்டுரை போட்டியில் பரிசு வாங்கினதில் புறப்படுது. இப்படி ஓடி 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 போட்டி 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 எழுதுறது. +2 படித்தோன்னே அப்பா இவர் பாலா வந்து பாலா படிப்பகம் உருவானது. அவங்க அப்பா பின்னாடி இருந்து அவ்வளோ வேலை செஞ்சு சாதாரண கிராமத்திலிருந்து அவரை வந்து உருவாக்கி ஒரு IPS பண்ணணுங்கிறதெல்லாம் அவர் என் சிந்தையில் என் தந்தைங்கிற புத்தகத்தை படிச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கு நேர் ஆப்போசிட் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா வந்து ரொம்ப பாசமுள்ள அப்பா.
எப்படின்னா, நான் நைட்டு தூங்கிட்டு இருப்பேன், திண்ணையில் படுத்திருப்பேன், சின்ன ஒத்த ரூமு தான், திண்ணையில் படுத்திருப்பேன். வேலைக்கு போயிட்டு மில் வேலைக்கு போயிட்டு வருவார். வந்து பார்த்தா கொஞ்சம் போர்வை விலகி இருந்தால் அப்படி பார்த்துட்டு, ஐயோ பையன் பாரு கொசு கடிக்குது பாருன்னு அப்படி போர்வை இழுத்து தட்டி கொடுத்து தூங்க வச்சுட்டு நைட்டு 2 மணிக்கு அவர் போய் படுப்பார். அப்படி பாசக்கார மனுஷன். ஆனால் பாருங்க, இன்றைக்கி எல்லா பக்கம் டாஸ்மாக் திறந்து கிடக்குது. அன்னைக்கு எங்கள் அப்பா ஒரு 10 மாடு வளர்த்திருக்காரு, மில் வேலைக்கு போயிருக்காரு, இன்னும் மாட்டு புரோக்கர் வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு. இடுப்பில் கட்டுக்கட்டாக பணத்தை கட்டிட்டு கள்ளிக்கோட்டை கேரளாவில் போய் மற்றவங்களுக்கு மாடு வாங்கி கொடுப்பாரு. அப்படிப்பட்டவர் அந்த காசெல்லாம் எங்கே தொலைச்சாருன்னு தெரியாது. தண்ணி தண்ணி தண்ணி, சாராயம், கல், இதுதான் இப்படியே தான் போச்சு. +2 முடித்தோன்னே படிக்க வையின்னு எங்கள் ஆசிரியரே சொல்கிறாங்க, வேலாயுதம் நல்லா படிக்கிற பையன் படிக்க வையின்னு சொல்கிறாங்க. அப்போ கூட இவனுக்கு செலவு பண்ணி என்ன பண்ணுறது, நீ ஒர்க் ஷாப் வேலைக்கு போடான்னு துரத்துனார். துரத்துனார் இல்லை, நானே வெறுத்து போய் எங்கள் அப்பா எங்கள் அப்பா வந்து குடிச்சிட்டு ஆடி ஆடி எங்கள் அம்மாவை போட்டு சித்திரவதை பண்ணுறது, எங்கள் குடும்பத்தில் இம்சையாக இருக்கிறது, நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு படிக்க போகலை அப்படின்னா முடிவு பண்ணி வேலைக்கு போனேன். 2000 ரூபா கூலிக்கு வேலைக்கு போனேன். ஒரு நாளைக்கு 2000 ரூபா.